இந்த ஆள் ஒரு வினோதமான பெண்ணை வச்சு ஒரு ரவுண்டை போடுறான். உடனே அது கல்லா மாறிடுது. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை வச்சு ஒரு ஆப்பிள் வரைகிறான். அந்த டிராயிங் அப்படியே ஒரு உண்மையான ஆப்பிளா மாறிடும். உடனே அந்த பெண் எடுத்து தனியா வச்சிடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கண்ணு தெரியாதனால அவளுக்கு வேற கண்ணு வர வைக்கலாம்னு சொல்லிட்டு வேற ஒரு கண்ணை வரைகிறான். பார்த்தா அதே மாதிரி அவளுக்கு கண்ணு வந்துடும். அதே நேரத்துல வேற ஒரு பொண்ணுக்கு கண்ணு இல்லாம போயிடும். உடனே அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அப்படியே வேற ஒரு கப்பிள்ஸ் கார்ல ஸ்பீடா போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இவன் கிஸ் பண்ணலான்னு போறான். திடீர்னு இவங்களோட கார் காணாம போயிடும். அதே மாதிரி பேங்க்ல நிறைய காசு வச்சிருப்பாங்க, அதுவும் காணாம போயிடும். அது எல்லாமே எங்கன்னு பார்த்தா இந்த ஆள் பெண்ணை வச்சு வரைஞ்சிருப்பானே அவனோட வீட்டுக்கு வந்திருக்கும். அந்த காசை வச்சே ஒரு பெரிய வீடு வாங்கிடுறான். இந்த விஷயம் போலீஸ்க்கும் தெரிஞ்சிரும். போலீஸ் உடனே அவனோட வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா பேங்க்ல காணாம போன காசு இவங்களோட வீட்டுல தான் இருக்கும். இவன் எவ்வளவுதான் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாலும் போலீஸ்க்கு சுத்தமா புரியல. அதே இடத்துல திடீர்னு ஒரு ஃபெராரி காரை வர வைக்கிறான். எல்லாரும் அந்த காரை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ்லாம் நம்ப ஆரம்பிப்பாங்க. அந்த பெண்ணால தான்.